என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்ன பார்த்தீங்கன்னா, சக்கம்மாள் உபாசனை பூஜை முறை மட்டும் மந்திரம், சரிங்களா? அது எப்படி பூஜை பண்ணணும், எப்படி மந்திரம் உச்சாடனம் போடணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இந்த ஜக்கம்மாள் உபாசனையை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நிறைய காரியங்கள் பண்ணலாம். நிறைய காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் 18 கருப்பு மார்கள் உண்டு. இந்த கருப்பு மார்கள் அவ்வளோத்தையும் வச்சு எந்த ஒரு மாதிரிப்பட்ட முடக்கு வேலை, இல்லை எவனாவது ஒருத்தன் ஏவி விட்டது, இல்லை பேய் பில்லி சூனியத்தினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இதை வச்சு வைக்கவும் செய்வாங்க. ஆனால் அந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணக்கூடாது, சரிங்களா? என்றைக்குமே ஒரு நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும். இந்த மோகினி மார்கள்.